அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அருமையான விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் பத்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை. சிக்கன பிடியுங்கள் சிங்கார வேலவனை. காலையில் முருகன் கோயிலுக்கு போயிட்டு செவ்வரளி மாலை கட்டி போடுங்கள். முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரி என்ன அவருக்கு பிடிக்கும் அப்படின்னு பாருங்களேன். தேனும் தினைமாவும் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இவர் வள்ளியை கரெக்ட் பண்ண போகும்போது அதான் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உள்ள மொதல் ஒய்ஃபை உயிரோடு இருக்கும்போதே போய் ரெண்டாவது ஒய்ஃபை கரெக்ட் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்குன்னா அதுக்கு எவ்வளோ பெரிய தைரியம் வேணும். இங்கெல்லாம் ஒன்றை வச்சுக்கிட்டே சமாளிக்க முடியாமல் நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கோம். எவ்வளோ தைரியமாக இவர் வந்து இந்த வேலையை செஞ்சிருக்கார். அதனால் தேனும் தினைமாவும் அவருக்கு கொடுத்து நல்லபடியாக இறைவா ஒரு பொண்டாட்டியாக கிடைக்க மாட்டேங்குது இறைவா அப்படின்னு வணங்கிட்டு வாங்க. சீக்கிரமாக கல்யாணம் பண்ணி வச்சிருவார். குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கலைன்னா போய் முருகப்பெருமான்கிட்ட வேண்டிங்க. சீக்கிரமாக உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம், உங்களுக்கு குழந்தை பேர் இதெல்லாம் நல்லபடியாக கிடைக்கும். மாவுற்று வேலைப்பர் போயிட்டு வாங்க, குழந்தை பிறப்பு சிறப்பாக இருக்கும். வாங்க திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி திருவிக்கா அவருடைய பிறந்த நாள், திருவி கல்யாண சுந்தரம் அவருடைய பிறந்த நாள், அன்னை தெரசா அவர்களுடைய பிறந்த நாள். நான் கிறிஸ்டின்ல ஏத்துக்கிட்ட ஒரே ஆளு அவங்க தான். அதுக்கப்புறம் தான் ஜீசஸ். இவங்க ரெண்டு பேர்த்த தவிர வேற யாரையும் என்னால் ஏத்துக்கவே முடியல. எல்லா பயிலும் போய் சொல்றான். ஆனா என்ன விஷயம்னா இவர்கள் இருவரும் உண்மையாக இருந்தார்கள், இந்த சமுதாயத்திற்காக பாடுபட்டார்கள். ஜீசஸ் கிரைஸ்ட் இந்த சமுதாயத்துக்காக நல்லது செய்யணும்னு வந்தாரு. கடைசியில் அவரை வந்து போட்டு தள்ளிட்டோம். ஸோ இந்த அம்மா வந்து தொழுநோயாளிகளுக்காக உண்மையிலேயே ஒரு ஜீசஸ் எப்படி இருந்திருப்பார் அப்படின்னு இந்த அம்மாவை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த இவங்களை பார்த்து இவர்களை படித்து இவர்களுடைய வீடியோக்கள்லாம் பார்த்துருக்கோம். ஸோ சின்ன இளம் வயதில் தெரசாவை பற்றி நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அன்னை தெரசா உண்மையிலே அவங்க அன்னை தெரசா தான். நான் வந்து கிறிஸ்தவ மதத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரே ஒரு நபர் அப்படின்னா அது அவங்க தான். வாங்க திதி யோகரணத்தை பார்க்கலாம். பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஒன்று வரைக்கும் திருதியை, அதன் பின்பு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி. அதிகாலை ஐந்து ஐந்து வரைக்கும் உத்திரம், அதன் பின்பு அஸ்தம். பிற்பகல் ஒன்று ஆறு வரைக்கும் சாத்தியம் naamayogam. சாத்தியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. அதன் பின்பு சுபம் naamayogam. யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுஷம், அவயோகி சனி பகவான். அதிகாலை ஒன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு பிற்பகல் ரெண்டு இருபத்தி ஒன்று வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு வனிசை கரணம் சூரியன். வாங்க கிரக சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். குரு மிதுனத்தில், சுக்கிரன் கடகத்தில், சூரியன் புதன் கேது மூணு பேருமே சிம்மத்தில், செவ்வாய் சந்திரன் ரெண்டு பேருமே கன்னியில், ராகு கும்பத்தில், மீனத்தில் சனி பகவான். வாங்க இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நாளை பிளான் பண்ணிக்கங்க. அடுத்து உங்களுக்கு இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் இரண்டும் சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. எட்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. உங்களுக்கு ஊன் சிறப்பாகவே இருக்கிறது. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி, கோழி படுபட்சி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்துக்கலாம். நீங்கள் புதிதாக ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் மட்டும் இந்த படுபட்சி நாட்களில் செய்ய வேண்டாம். மற்றபடி அன்றாட கடமைகளை செய்து வாருங்கள், ஒன்றும் தவறில்லை. இறை வழிபாட்டை அதிகமாக மேற்கொள்ளுங்கள். இறைவனை அடிக்கடி நினைத்து கொள்ளுங்கள். இறை நாமத்தை ஜபித்தபடியே இருங்கள். வாழ்க்கை மிக மகிழ்ச்சியாக இருக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.